வணக்கம். இன்று ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. உங்களை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். இலங்கையில் இன்றைய நாளில் பரபரப்புக்கு குறைவே இல்லை. வடக்கில் ஒரு பக்கம் பரபரப்பாக இருந்தால் நாடாளுமன்ற பக்கம் இன்னும் ஒரு பரபரப்பு. இது மட்டுமல்லாமல் ஒரு வீர சாகசம் நிகழ்த்திய ஒரு மனிதரை நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆரம்பத்தில் அதை பற்றி சொல்லிவிட்டு போவது பொருத்தமாக இருக்கும். இன்றைய நாளில் இடம்பெறவிருந்த ஒரு பெரும் விபத்தொன்றை ஒருவர் தன்னுடைய உயிரை பணயமாக துச்சம் வைத்து தன்னுடைய சட்டையை கழட்டி காண்பித்து அந்த தொடருந்து விபத்தை நிறுத்தியிருக்கின்றார். ஒரு ரயில் விபத்தை நிறுத்திய ஒரு மிக பெரும் சாகசக்காரர் என்று நாங்கள் நிச்சயமாக அவரை கொண்டாட வேண்டியிருக்கிறது. இது இடம்பெற்றது கொழும்பு மொரட்டுவை பகுதியில் இந்த சம்பவம். நாடாளுமன்றத்தில் இன்றைய நாளில் பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதுபோல பரபரப்பான விடயங்களுக்கு குறைவே இல்லாமல் இருந்தது ஒரு பக்கம். வடக்கிலே இன்றைய நாளில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சந்திப்பு, இரண்டு சந்திப்புகள் என்று குறிப்பிடலாம். ஒன்று இன்று பொன் சிவகுமார், தியாகி பொன் சிவகுமார் அவர்களது நினைவு நாள். முதல் தடவையாக ஈழத்து போரிலே தன் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு போராளி என்று சொல்லக்கூடிய இளைஞர், அவரை பற்றி தனியாக நாங்கள் வரலாறு பேசிக் கொண்டே இருக்கிறோம். அவரது நினைவு நாள் இன்றைய நாளில் இடம்பெற்ற வேளையில் அங்கே சந்தித்துக் கொண்ட 3 பேர், தமிழரசு கட்சியின் பதில் தலைவரான CVK Sivagnanam, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளரான டக்ளஸ் தேவானந்தா, அதுபோல இப்பொழுது சங்க கட்சியில் அங்கத்துவம் வகிக்கின்ற பிளாட் இயக்கத்தின் தலைவரான சித்தார்த்தன். அதற்கு பிறகு இன்னும் ஒரு மிக முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றது. இது யாரும் எதிர்பாராத ஒரு திருப்பம். பல பேர் ஊகம் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இல்லாவிட்டால் இது ஒரு வெறுப்பு பேச்சாக நிறைய பேரால் கருதப்பட்டது. ஆனால் இந்த சந்திப்பு மிக பெரும் அதிர்வலைகளை இப்பொழுது தமிழ் அரசியல் பரப்பில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. அதை பற்றி விரிவாக பேசுவோம். தமிழரசு கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை கோரியிருக்கிறது இம்முறை உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு. இதற்கு தமிழரசு கட்சியை நேரடியாக சென்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDPயின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்திருக்கிறார்கள். இது பற்றி எழுந்திருக்கின்ற கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டும். அதுபோல தமிழரசு கட்சி இதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். இதே போல இன்றைய நாளில் மிக முக்கியமான கைது ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன் இல்லையா 2 நாட்களுக்கு முதல், இனி வரப்போகின்ற கைதுகள் ஒரு பக்கம் ராஜபக்ச பக்கம் திரும்பி இருக்கிறது. இதை பற்றி பரவலாக இப்பொழுது ஊடகங்களில் வெளிப்படையாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிங்கள பக்கங்களில் இப்பொழுது தொடர்ச்சியாக இதை பற்றிய ஆதாரங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்படியான கைது ஒன்றாகத்தான் இதை நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற மிக பெரும் ஒரு ஆரம்ப நிகழ்வுக்கு 27.4 மில்லியன் ரூபாய்கள். நம்ம நாடு பிச்சைக்கார நாடு. இந்த நிலையில் 27.4 மில்லியன் இந்த ஆடம்பர செலவு ஒரு ஆரம்ப நிகழ்வுக்காக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் முன்னாள் அரசு அதிகாரி ஒருவர், ராஜபக்ச காலத்து அவர்களது ஆதரவான அரசு அதிகாரி ஒருவர் இன்றைய நாளில் கைது செய்யப்படுகின்றார். இனி தொடரப்போகின்றன இப்படியான கைதுகள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றியும் விரிவாக பேசுவோம்.
முதலில் அன்போடு வாழ்த்துகின்ற அத்தனை அன்பு உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். இது செய்தியை தாண்டி ஒரு விடயமாக இருந்தாலும் எங்களுக்கு இடையில் ஆன இந்த உரையாடலும் தொடர்பும் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறேன். அதுக்கு முதலில் உங்கள் அன்புக்கு முதலில் நான் தலை வணங்குகிறேன். இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக செல்வோம். இதிலே என்னோடு சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு சின்ன விடயம்தான். என்னுடைய தந்தையார் தமிழ் அரசியலில் மிக நீண்ட காலம் ஈடுபாட்டோடு இருந்த ஒருவர். அவருக்கு இந்த ஈழ அரசியலில் ஈடுபாடு வந்த நேரத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தான் இந்த பொன் தியாகி சிவகுமார் அவர்களது மரணம், அவரது தன் உயிர் மாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவம். அந்த சம்பவம் இதே திகதியில் தான் இடம்பெற்றது என்ற அடிப்படையில், நான் இதே திகதியில் தான் பிறந்தேன் என்ற அடிப்படையில் தான் ஈழத்து விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்த பொன் தியாகி சிவகுமார் அவர்களது பெயரை தான் எனக்கு முதலில் சூட்ட இருந்தார். ஆனால் பின்னாளில் ஏதாவது சிக்கல்கள் அரசியல் ரீதியாக இல்லாவிட்டால் எங்களுக்கு தெரிந்த சில பெயர்கள் இலங்கையிலே தேடப்படுகின்ற பெயர்களாக அமைந்திருந்த காலத்தில் எப்படி ஏற்படும் என்றுதான் பிறகு பெயர் மாற்றப்பட்டது. ஆனால் இப்போதும் எனக்கு மன வருத்தமாக இருக்கும், அந்த பெயரை சூட்டியிருக்கலாம் என்று. அந்த பொன் தியாகி சிவகுமார் அவர்களது நினைவு நாள் இந்த நாளில் 51வது நினைவு நாள் யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. இது யாழ்ப்பாணம் உரும்பிராய் சந்தை பகுதியில் அமைந்துள்ள பொன் சிவகுமாரன் அவர்களது நினைவு தூபியில் தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன் போது சுடர் ஏற்றப்பட்டு பொன் சிவகுமாரின் உருவச்சிலைக்கு இன்று மலர் மாலை சூட்டப்பட்டிருந்தது, அணிவிக்கப்பட்டது. இதிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன், அதுபோல இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் பொன் சிவகுமாரனின் சகோதரி அவரோடு சேர்த்து இந்த நாளில் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. உண்மையில் இந்த நாளில் இந்த சந்திப்பின் போது அவதானிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயம், இப்பொழுது நீங்கள் திரையில் காண்கின்ற இந்த 3 பேர் ஒன்றாக அமர்ந்திருந்த அந்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக இருந்தது. எனவே இந்த நாளில் ஒரு சம்பவம் இருப்பதாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. இந்த புகைப்படத்தை தொடர்ந்து, இல்லாவிட்டால் இந்த காணொலியில் காண்பிக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை தொடர்ந்து இந்த நாளில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பேசப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவருகின்ற இணைய பக்கங்கள், அதுபோல இணைய செய்திகள் ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இன்று தர்மலிங்கம் சித்தார்த்தன் EPDP செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்க இருந்தார். அந்த சந்திப்பு காலவரையில் இல்லாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. நேற்று ஏற்கனவே சைக்கிள் கட்சியிலே இப்பொழுது சைக்கிள் கட்சியோடு சேர்ந்திருக்கின்ற, இல்லாவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இப்பொழுது சங்கு கட்சி ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. எனவே இந்த சைக்கிளும் சங்கும் ஒன்றாக சேர்ந்த இந்த மாபெரும் இணைப்பிலே டக்ளஸ் தேவானந்தாவின் ஆதரவை கோருவதற்கு, EPDPயின் ஆதரவை கோருவதற்கான முக்கியமான சந்திப்பு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த சந்திப்பிலே டக்ளஸ் தேவானந்தாவை முன்பு டக்ளஸ் தேவானந்தாவோடு சேர்ந்து EPRLF கட்சியிலே இயங்கி வந்த ஒருவரும், இப்போது EPRLF கட்சி சார்பாக இருப்பவரும், சங்கு கட்சியிலே மிக முக்கியமான அங்கத்தவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன், அதுபோல தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் சந்திக்க போகின்றார்கள். உடனடியாக இதுக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பும் இருந்தது, பரபரப்பான ஆர்வமும் இருந்தது. அது எப்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சில கொள்கைகள் அடிப்படையில் செயற்படுபவர்கள். அப்படி இருக்கும்போது ஒட்டுக் கொடுக்கிடந்து அவர்களால் விமர்சிக்கப்பட்டவர்கள், அரசாங்க ஆதரவு கொண்ட இயக்கம் என்று சொல்லி சொல்லப்பட்டவர்கள், தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டையை தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDP-யோடு இவர்கள் எப்படி சேர்வார்கள்? இந்த மாபெரும் கூட்டுக்குள்ளே அவர்களையும் கொண்டு வருவதாக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இதற்கு இணங்கி விட்டாரா? இப்படியான விமர்சனங்கள் வர கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய நாளில் இதை மறுத்திருந்தார். எனவே தான் நான் அதே செய்தியிலே நேற்று கொண்டு வரவில்லை. காரணம், அவர் மறுத்துவிட்டார். எனவே இந்த செய்தியில் உண்மை கிடையாது என்று அவரை குறிப்பிட்டிருந்தார். இது ஊடகங்களால் வெளிப்படுத்தப்பட்ட விடயமே தவிர அவ்வாறான எண்ணப்பாடு ஒன்று தங்களுக்கு இல்லை.
ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற சம்பவம் மாறி நடந்தது. தமிழரசு கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை கோரியிருக்கின்றார்கள். இந்த ஆதரவு கோரிக்கையானது ஒரு பக்கம் யாரும் எதிர்பாராத விடயமாக இந்த தமிழ் தேசிய இயக்கங்களின், தமிழ் தேசிய கட்சிகளின் மிக மூத்த கட்சியாக 1960களிலே உருவாக்கப்பட்டிருந்த தந்தை செல்வா அவர்களினால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த தமிழரசு கட்சி எப்படி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோடு சேர்ந்து சேர்வது என்ற ஒரு எதிர்ப்பும் ஒரு மிக பெரும் கவலையும் பலரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். தமிழ் அரசியல் பரப்பிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எப்போதும் ஈழம் விடுதலை போராட்டத்தின் போது அவர்களும் ஒரு போராளி இயக்கமாக இருந்து பின்னர் ஜனநாயக நீரோட்டத்திலே கலந்து கொண்டாலும் டக்ளஸ் தேவானந்தாவும் EPDPயும் எப்போதும் அரசாங்க சார்பு நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் என்பதோடு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விரோதமான நிலைப்பாட்டு ஒன்றை கொண்டு வந்தவர்கள். தமிழ் தேசியம் என்ற விடயத்தை குறித்து டக்ளஸ் தேவானந்தா பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார். உண்மையில் தமிழ் தேசியம் எது என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். நீங்கள் அது பற்றி ஆழமாக இல்லாவிட்டால் அவரது பார்வையை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் நான் தேர்தல் காலத்திலே அவரை பேட்டி கண்ட ஒரு விரிவான பேட்டி ஒன்று இருக்கிறது. அதிலே அவர் சில விமர்சனங்களை முன்வைக்கிறார். இந்த தமிழ் அரசியல் கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று முன்பிருந்த கட்சி, தமிழரசு கட்சி ஆகியவற்றின் நிலைப்பாட்டை பற்றியும் தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்த ஒருவர். தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சி ஆதரவாளர்களும் கூட EPDPயை துரோகி என்றும் அதுபோல இன்னும் கடுமையான விமர்சனங்கள் மூலமாகவும் தாக்கி வந்தவர்கள். அண்மை காலத்திலும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் குறித்து டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக எழுப்பி வந்த கருத்துக்கள் குறித்தும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எனவே தமிழரசு கட்சி சார்பான நிலைப்பாட்டை எடுப்பவர்கள் பல பேரே இந்த இன்றைய நாளில் இடம்பெற்ற சம்பவத்தை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆனால் இன்றைய சம்பவம் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வருவதாக உணரப்படுவதாக இருக்கிறது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, EPDP, அதுபோல் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் அண்மையில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலின் போது தோல்வி அடைந்திருந்தார். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது ஒரு சில ஆசனங்களை அவர்கள் வென்றிருந்தார்கள். அண்மை காலமாக தமிழ் தேசிய கட்சிகள் ஒவ்வொன்றும் நெருங்கி வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் கடந்த காலங்களிலும் ஒரு தடவை EPDPயின் ஆதரவோடு யாழ்ப்பாண மாநகராட்சி ஆட்சி அப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டது. மணிவண்ணன் அதிலே முதல்வராக இருந்திருந்தார். ஆனால் அது வெளிப்பாடான நிலைப்பாடாக இல்லாமல், இல்லாவிட்டால் வெளிப்படையான நிலைப்பாடாக இல்லாமல் வெளியே இருந்து ஆதரவு கொடுத்த ஒரு நிலைப்பாடு தான் பேசப்பட்டது. ஆனால் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த ஆதரவு கோரிக்கை தமிழரசு கட்சியை தானாக தேடிச் சென்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்துக்கே சென்று இந்த ஆதரவை கோரியிருப்பதானது பல விமர்சனங்களை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. இந்த சந்திப்பு இன்றைய நாளில் இடம்பெற்ற வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தா இது பற்றி இப்பொழுது குறிப்பிடும் போது இந்த ஆதரவு கோரிக்கை அவர்களால் முன்வைக்கப்படுகின்றது. தாங்கள் கட்சியின் முக்கியமான முக்கியஸ்தர்களோடு மேலிடத்தோடு பேசி இது பற்றிய தீர்மானங்களை எடுப்போம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த சந்திப்பு குறித்த விவரங்களை நாங்கள் இன்னும் விரிவாக பார்ப்பதற்கிடையில் சந்திப்பிலே கலந்து கொண்ட தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானமும் டக்ளஸ் தேவானந்தாவும் இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு இந்த நாளில் தெரிவித்த கருத்துக்களையும் அதுபோல அங்கே கேட்கப்பட்ட ஒரு சில கேள்விகளையும் அவதானிப்போம்.
வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழரசு கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அநேகமான சபைகளிலே முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில தடங்கல்கள் அல்லது எண்ணிக்கை குறைவு காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ douglasdevananda அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னது போல அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தை கொடுக்க இல்லை என்று எதிரணியிலே இருந்து கொண்டு ஆதரவளிக்க வேண்டியது அல்லது அதற்கு அவர்கள் சுயமாக தீர்மானிக்க வேண்டிய நிலை இருக்கிறதாக அவர்களுடைய ஆதரவை கோரித்தான் இன்றைய இந்த சந்திப்பு நடந்தது. நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம், கலந்து பேசியிருக்கிறோம். அந்த விடயங்களை கௌரவ செயலாளர் நாயகம் அவர்கள் அவருடைய கட்சியோடும் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்கிறோம்.
EPDPயினுடைய ஆதரவை பெற்றால் எத்தனை சபைகள் உங்களுக்கு சாதகமான விளைவை ஏற்படும்?
EPDP ஆதரவு சொன்னால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். என்னடா அதை ஏனைய கணக்கு பார்த்து தான் சொல்லலாம். ஆனால் கூடுமான வரையில் EPDP சப்போர்ட்டோடு எங்களுக்கு பெரிய அநேகமான சபைகள் எங்களோட 35இல் அநேகமான சபைகளை நிர்வாகம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டிணைவு சாத்தியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய
அதில் நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அது அவை என்ன சுதந்திரம் தானே, ஜனநாயக தேசிய கூட்டணின முடிவு தானே, அதில் நான் விமர்சிக்கிறது பொருத்தமில்லை.
சரி.
இன்றைய தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
கோரிக்கையை முன்வைத்ததாக செய்திகள் கிடைத்தது. யாருக்கு ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு?
அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள், சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியலைன்னு சொல்லி இருந்துச்சுன்னா, இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார். உடனே நாங்கள் இந்த நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்.
அதுதான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் இப்போதைய முடிவு. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சில விடயங்களில் தெளிவாக ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களது கொள்கைகள் ஒரு பக்கம் இந்த மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயம் சரியாக சொல்ல தெரியவில்லை, இல்லாவிட்டால் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி இந்த சொல்லப்படுகின்ற இந்த விடயம், அதுபோல ஆளும் தரப்போடு கூடி மக்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் இறுதிக்காலத்தில் தவறான முறையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்படியான பல்வேறு விமர்சனங்களை அவர்கள் முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள். இதனால் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு சேர்ந்திருந்தவர்களும் தமிழரசு கட்சியின் ஆதரவாக இருந்தவர்களும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோடு சேர்ந்ததை பற்றி இப்பொழுது கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விமர்சனங்கள் தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்களாலேயே இப்பொழுது முன்வைக்கப்படுவதை சமூக வலைத்தளமெங்கும் பார்க்கிறோம். குறிப்பாக தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் மாறிய பிறகு இந்த முடிவு தவறான முறையில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இது உண்மையில் அண்மையில் கூட எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலை பற்றி ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருந்தார். அவர் சொன்னார், இந்த கொள்கை அடிப்படையிலான கூட்டு என்பது வேறு, தேர்தல் கால கூட்டு என்பது வேறு என்று. இது தேர்தல் கால கூட்டாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயமா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், CVK Sivagnanam அவர்கள் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆட்சி அமைப்பதற்கான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இதைத்தான் ஆரம்பத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆன சைக்கிள் கட்சியோடும் தாங்கள் முன்வைத்திருந்தோம் என்று சுமந்திரன் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தார். எனவே இது அவைகளை ஒன்றாக அமைத்து மன்றங்களை சேர்த்து கொண்டு செல்வதற்காகவே தவிர கொள்கை அடிப்படையிலான இணக்கப்பாடு கிடையாது என்று. மறுபக்கம் சைக்கிளும் சங்கம் சேர்ந்திருப்பது தனியே தேர்தல் கால கூட்டாக மட்டுமல்லாமல் அவர்கள் கொள்கை அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக நீண்ட காலத்துக்கு ஒன்றாக இணங்குவதற்கான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்று CVK Sivagnanam அவர்களிடம் கேட்கப்பட்ட வேளையில் இதிலே அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்திருக்கின்றார்கள். இது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவை கோருவதற்கு முதல், அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முதல் சங்க கட்சி உங்களோடு சேர்ந்திருந்தது, அதற்கு பிறகுதான் இந்த மாற்றமா என்ற முடிவாக கேட்டால் இதுதான் தமிழரசு கட்சி இன்றைய நாளில் மாறி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிடம் ஆதரவு கோரியிருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம். ஆனால் இப்போதைக்கு இந்த கட்சிகள் இரண்டும் பெரிய பிளவுகளாக இப்பொழுது தென்படுகின்றன, இரண்டு பிரிவுகளாக தென்படுகின்றன. எனவே ஆட்சி அமைப்பதில் தொடர்ந்து இழுபறி நிலை ஒன்று உருவாகலாம் என்று கருதப்படுகிறது. ஏதோ ஒரு இணக்கப்பாட்டுக்கு தமிழ் கட்சிகள் வந்து இவர்கள் இப்பொழுது எடுத்திருக்கிற முடிவு இல்லாவிட்டால் EPDP இப்போது எடுக்கப் போகின்ற முடிவும் தேசிய மக்கள் சக்தி அங்கே வேரூன்ற விடாமல் யாழ்ப்பாண பிராந்திய கட்சிகள் இல்லாவிட்டால் தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகிற கட்சிகளுக்குள்ளே மட்டும் இதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முடிவெடுக்கப்படுகிறதோ என்று பார்க்கிறோம். இல்லாவிட்டால் மாபெரும் கூட்டாக இந்த இரண்டு பேரோடு அங்கே சங்கம் சைக்கிளும் ஒன்றாக சேர்ந்து பெரிய கூட்டம் உருவாக்கப்படுமா என்பதையும் நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானித்திருப்போம். இதை பற்றி பார்த்திருப்போம். இதுவேளையில் இன்றைய நாள் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அங்கத்தவர்கள், குறிப்பாக இம்முறை உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் தங்களது பதவி பிரமாணங்களை ஒன்றாக இந்த நாளில் எடுத்துக்கொண்டார்கள். கொழும்பிலே இன்றைய நாளில் இலங்கை தொலைக்காட்சி நிர்வாகத்திலே இந்த நிகழ்வு இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. இலங்கை மன்ற கல்லூரியிலே கொழும்புகளிலே இந்த நிகழ்வின் போது இந்த நாளில் ஒன்றாக கூடி தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட அத்தனை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் இந்த நாளில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தங்களுடைய பதவி பிரமாணங்களை எடுத்துக்கொண்டார்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தலைமையில் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களோடு இன்றைய நாளில் இடம்பெற்றது. முன்னாள் அமைச்சர்களான ராதாகிருஷ்ணன் மற்றும் திகாம்பரம் ஆகியோரும் இதில் இணைந்து கொண்டார்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் மக்களோடு ஒன்றித்து உண்மைத்தன்மையோடு பிற கட்சிகளுக்கு ஆதரவாக செயற்படாமல் மக்களுக்கு தங்களுடைய அர்ப்பணிப்பான செயற்பாட்டை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இதிலே சில முக்கியமான விடயங்களை பற்றி அவர் இன்றைய நாளில் குறிப்பிட்டிருப்பது கவனிக்கக்கூடிய ஒன்று. எதிர்வரும் காலத்தில் மாகாண சபை தேர்தல் இடம்பெறுகின்ற போது இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சின்னத்திலேயே தமிழ் முற்போக்கு கூட்டணியாக போட்டியிட இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக நுவரெலியா, பதுளை, கண்டி, மாத்தளை, ரத்தினபுரி, கேகாலை, கொழும்பு, கம்பஹா, கடுத்துறை, புத்தளம், குருநாகல் மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் போட்டியிடுகின்ற முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் 40% வேட்பாளர்கள் 35 வயதுக்கு குறைவான இளம் வேட்பாளர்களாகவும் அதுபோல 25% பெண் வேட்பாளர்களும் களமிறங்குவார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இந்த நாளில் பெருமளவிலான பெண் உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்தார்கள். அதுபோல தமிழ் முற்போக்கு கூட்டணி கட்சிகளில் இருந்து கடந்த காலங்களில் சில கொள்கை வேறுபாடுகள் காரணமாக வெளியே சென்றோரும் மீண்டும் தாய் கட்சிகளில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற அழைப்பும் இங்கே விடுக்கப்பட்டிருந்தது. இதே போல எதிர்வரும் காலத்தில் இந்த ஒற்றுமையான பயணமும் தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான ஒன்றித்த இந்த நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தது கவனிக்கக்கூடியது. எதிர்வரும் காலங்களில் இந்த தமிழ் கட்சிகளானது ஏனைய தமிழ் கட்சிகளோடு, அதாவது தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏனைய பொருத்தமான கொள்கை உடன்பாடுகள் கொண்ட தமிழ் கட்சிகளோடு பல்வேறு இடங்களில் சேர்ந்து பயணிக்கின்ற முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி மனோ கணேசன் குறிப்பிடுகிறார். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, இந்த ஆட்சி அமைப்பது குறித்த இழுபறி நிலைகள் எல்லாம் இருக்க வருகின்ற 16ஆம் தேதி தான் கொழும்பு மாநகர சபையில் யாருக்கு ஆட்சி என்று சொல்லி தீர்மானிக்கப்படும். ஆனால் இன்றைய நாளில் நான் அவதானித்தேன், கொழும்பு மாநகராட்சிக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில தேசிய மக்கள் கட்சியின் உறுப்பினர்கள், அதாவது இனி அவர்கள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்று விட்டார்கள் தானே, அவர்கள் இன்றைய நாளில் மரநடுகை நிகழ்வுகள் பலவற்றில் இணைந்திருந்தார்கள். கொழும்பு மரைன் டிரைவ் பகுதியிலும் பல்வேறு நிழல் தரும் மரங்கள் நாட்டப்படுகின்ற நிகழ்வுகளும் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. நல்ல முயற்சி, வரவேற்கக்கூடிய முயற்சியை வாழ்த்துவோம்.
இப்போது ஒரு முக்கியமான கைது விடயத்துக்கு போவோம். அதுக்கு பிறகு செம்மணியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற போராட்டம் மிக முக்கியமான ஒன்று. மண்டையோடுகள் பல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்க வேண்டும். இந்த மக்களது போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அதுபோல தொடர்ந்து வரும் நாட்களில் இந்த போராட்டம் பெரிதாக வெடிக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. சர்வதேச கவனமும் இது பற்றி ஈர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு முதல் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கைது மிகப்பெரிய பரபரப்பாக இனி வரும் நாட்களில் பேசப்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் 27.4 மில்லியன் ரூபாய் ஊழல் புரிந்த ஒரு அரசு அதிகாரி இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் காணி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பொது முகாமையாளர் MR Srimathi Mallika Kumari Senadheera என்பது இவரது பெயர். ராஜபக்ச காலத்திலே இவர் செய்த ஒரு மிக பெரும் செலவுதான் இப்பொழுது பெரிதாக பேசப்பட்டு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் இவரை பற்றி ஆதாரங்கள் திரட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். 2014ஆம் ஆண்டு அப்போது கொழும்பிலே மிக பெரும் வெள்ளப்பெருக்கு இடம்பெற்ற வேளையில் அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் ஒன்று இருந்தது. அதுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியை சரியான முறையில் கொள்முதல் செய்து குறிப்பிட்ட விடயத்துக்காக எந்த நோக்கத்துக்காக அது ஒதுக்கப்பட்டதோ அதற்காக செலவழிக்காமல் பண்டிகை நடவடிக்கைகளுக்கு ஒரு ஆரம்ப நிகழ்வுக்காக இது செலவழிக்கப்பட்டது என்ற அடிப்படையில் அரசாங்கத்துக்கு 276 லட்சம் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தினார் என்ற அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டது. அதாவது 27.6 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தப்பட்டது. இது ராஜபக்சக்களின் காலத்தில் மிக கோலாகலமாக நிகழ்த்தப்பட்ட ஒரு அரசியல் நிகழ்வுக்கான ஆரம்ப நிகழ்வுக்கு தான் இந்த செலவு. அதாவது அது ஓப்பனிங் செரமனி ஒன்று, ஒரு ஆரம்ப நிகழ்வுக்கே இந்த செலவு என்று சொன்னால் இன்னும் எவ்வளவு தொகை எங்கெங்கே செலவழிக்கப்பட்டிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே அவர் இன்றைய நாளில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் அவர் இன்று தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 பிணையிலை விடுவிக்கப்பட இப்பொழுது அவருக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. இது ராஜபக்சக்கள் காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல்களுக்கான ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக, ஒரு எச்சரிக்கையாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. இன்னும் பல கைதுகள் தொடர்ந்து இடம்பெறலாம் என்று மட்டும் நிச்சயமாக சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக அண்மை காலத்தில் இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற வேளையில் ஆரம்பத்திலே ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு அதை பிடித்து அந்த கயிறு பிடித்து சென்று பெருந்தலைகளை கைது செய்வதை நோக்கம் என்று சொல்லி ஆரம்பத்திலே அரசாங்கம் சொல்லுகிறது. ஆனால் இதுவரைக்கும் பெரிய தலைகள் என்று சொல்லி குறிப்பிடப்படுவோராக இருந்தால் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர் மட்டும்தான் இப்போதைக்கு கைது செய்து உள்ளே வைக்கப்படுகிறார். அடுத்தவர் தேசபந்து தென்னக்கோன். இதன் அடிப்படையில் இப்பொழுது கெஹலிய ரம்புக்வெல்ல யாரின் கீழே அமைச்சராக இருந்தாரோ அவர்கள், தேசபந்து தென்னக்கோன் யாரினால் நியமிக்கப்பட்டாரோ அவர், இப்படியானவர்கள் இனி கைது செய்யப்பட வேண்டும் என்பதை மக்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம். இதேவேளையில் இன்னும் ஒரு ராஜபக்ச இன்றைய நாளில் 7 மணித்தியால வாக்குமூலம் வழங்கிய பிறகு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறுகின்றார். இதை பற்றி பெரிய அளவில் ஊடகங்கள் கவனம் செலுத்தவில்லை என்று சொல்லி தோன்றுகிறது. சசீந்திர ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பத்தின் மற்றும் ஒரு நெருங்கிய உறவினர், அவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர். இவர் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 7.5 மணித்தியாலம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் பதிவு செய்த பிறகு இந்த நாளில் வெளியேறியிருக்கின்றார். சீன நிறுவனத்திடமிருந்து தரமற்ற கரிம உரக்கப்பலை இறக்குமதி செய்ததன் மூலமாக அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திய விடயம் தொடர்பாக இவரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதே விடயத்தில் தான் மஹிந்தானந்த அளுத்கமகேயும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயம் பெருமளவில் செல்லும் போது அடுத்த ராஜபக்சக்களும் இது பற்றி விசாரிக்க அழைக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. நேற்றைய நாளில் ஒரு விமானம் ஒன்று இலங்கைக்கு கொள்வனம் செய்யப்பட்டது.
ஏர்பஸ் A3330. அந்த ஏர்பஸை பற்றி இன்றைய நாளில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருந்தார். ஒன்று, நாடாளுமன்றம் சிரிப்பறையிலும் மிதந்தது. இந்த நாடாளுமன்றம் சீறி பாய்ந்தது பல்வேறு குற்றச்சாட்டுகளால், பல்வேறு பரஸ்பர மோதல்களால். அதில் அவர் சொன்ன விடயம், நளின் பண்டார எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த ஏர்பஸிலே தான் அவதானித்த ஒரு முக்கியமான விடயமாக வைப்பர் வேலை செய்யவில்லை, இதை தான் அவதானித்ததாக சொல்லியிருந்தார். அதாவது இது பழைய ஏர்பஸ் என்பதுதான் அவர் சொல்கின்ற முக்கியமான விடயம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்தோனேஷியாவின் தேசிய விமான சேவையான கருடா ஏர்வேஸ் பயன்படுத்திய விமானம் தான் இப்பொழுது குத்தகைக்கு எடுக்கப்படுகின்றது. புதிய விமானத்தை குத்தகைக்கு எடுத்து அதற்கு பெறுமதி செலுத்தினாலும் பரவாயில்லை, இதை பழைய விமானத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கிறார்கள், இதன் பழுதுகளையும் இலங்கை அரசாங்கத்தின் தலையிலேயே இப்பொழுது சுமத்த வேண்டி இருக்கும் என்று சொல்லி விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். இதேவேளை சாணக்கியன் என்ற நாளில் நாடாளுமன்றத்திலே முக்கியமான விடயம் ஒன்று முன்வைத்திருந்தார். அவர் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்று கொண்டு வந்திருந்தார், குறிப்பாக மாகாண சபை தேர்தலை குறித்து. அதை பற்றி இன்று அவரது உரை மிக முக்கியமானதாக இடம்பெற்றிருந்தது. அதிலே பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கம் என்ன காரணத்தால் இதை நடத்த வேண்டும் என்பது குறித்து தன்னுடைய விடயங்களை கொண்டு வந்திருந்தார். இதை பற்றி தொடர்ந்து வரும் நாட்களில் பல அழுத்தமான விடயங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கொண்டு வரப்படும் என்று கருதப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு விடயம் மட்டும் உறுதி, இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த வருட இறுதிக்குள் இப்பொழுது மாகாண சபை தேர்தலை நடத்தப்போவதில்லை என்பது உறுதி. இன்று உலக சுற்றாடல் தினம். எனவே இந்த சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற தனிநபர் சட்டமூலம் தொடர்பான முதல் வாசிப்பை பற்றி அவர் சொல்லும் போது, மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட நிலைமை மற்றும் திருத்தம் தொடர்பாக மேற்கொண்டு ஆராயப்பட்டு மாகாண சபை தேர்தல்களை தாமதிக்க பயன்படுத்தப்படும் குழப்பத்தை நீக்குவது தொடர்பாகவே தன்னுடைய தனிநபர் சட்டமூலம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு 1987ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மாகாண சபையின் அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தின் மூலம் இது நிறுவப்பட்டிருந்தது. எனவே இது அதிகாரத்தை மத்தியிலிருந்து பிராந்தியங்களுக்கு மாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. எனவே இதன் அடிப்படையில் இனமோதல்கள் எதிர்கொள்ளும் சூழலில் பிராந்திய நிர்வாகத்தை உறுதி செய்யும் வகையில் இது நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியே இந்த விடயத்தை அவர் கொண்டு வந்திருந்தார். அந்த உரையை முழுமையாக தனி காணொலியாக கொண்டு வருகிறேன். மிக முக்கியமான ஒன்று, மாகாண சபை தேர்தல் என்ன காரணத்தால் முக்கியம் என்பது குறித்து அங்கே பேசப்பட்டிருக்கின்றது. அடுத்து இன்று செம்மணியில் இடம்பெற்ற போராட்டம், செம்மணி புதைகுழிகளை பற்றி முதலில் விடயத்தை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளிலும் அங்கே இந்த தோண்டல் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. மொத்தமாக இதுவரைக்கும் 17 முழுமையான மண்டையோடுகள் மீட்கப்பட்டுகின்றன. மனித உடற்தொகுதிகளும் 5க்கு மேற்பட்ட தொகுதிகள் இன்றைய நாளில் மீட்கப்பட்டதாக இங்கே தெரிகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் அதிகமாக இந்த மண்டையோடு தொகுதிகளும் உடற்தொகுதிகளும் மீட்கப்படுமோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. 5 மனித தொகுதிகள் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதோடு சேர்த்து இந்த புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று கருதப்படுகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற அந்த புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்பான காணொலி இது.
எரிக்கிற மேடை கொஞ்சம்
மேடு.
இதே ஆங்கிள் தானே அரசாங்கம் தானே செய்து தரது. ஆள் அங்கே தலையில.
இதுக்கு நேரம் சாப்பிடலாம். நான் டிஸ்கவுண்ட்டுக்காண்டி இல்லை கார்டு எடுக்கிறேன்.
Verbal diarrhea உள்ள இறங்க.
இதேவேளையில் இந்த செம்மணியில் மனித புதைகுழியாக இது பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்று இப்பொழுது சொல்லப்பட்ட போதோடு இது குறித்த விசாரணைகள் முழுமையான முறையில் சர்வதேச கண்காணிப்போடு இடம்பெற வேண்டும் என்பது குறித்து இந்த நாளில் யாழ்ப்பாணத்தில் ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. நேற்று நாளில் நான் இது பற்றி குறிப்பிட்டிருந்தேன். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அமைப்பு இந்த போராட்டத்தை இன்றைய நாளில் நடத்தவிருப்பது பற்றி சொல்லியிருந்தேன். செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்போடு சர்வதேச நியமங்களை பின்பற்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். தமிழர் தாயகத்தில் காலத்துக்கு காலம் பல்வேறு மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதாக என்று கேட்டால் அதுக்கு இல்லை என்பதுதான் பதிலாக இங்கே இருக்கிறது. எனவே இதுவரை அவதானிக்கப்பட்ட புதைகுழிகளுக்கு நீதி கோரியும், செம்மணி புதைகுழிகள் சர்வதேச கண்காணிப்பை கோரியும் காணாமலாக்கப்பட்டோர் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களை அகழ்வு பணிகளை பார்வையிட அனுமதிக்குமாறு வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது.
மறைக்காதே, மறைக்காதே, நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே, இனப்படுகொலையை மறைக்காதே, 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 இனப்படுகொலையை மறைக்காதே. சர்வதேசமே, சர்வதேசமே, ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய் எங்கள் உறவுகளை, ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய், ஏன் கொன்றாய்? வேண்டும், வேண்டும்.
உப்பு அதிக விலைக்கு விற்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு அமைச்சர் குறிப்பிடுகிறார். உணவு வர்த்தக அமைச்சரான வசந்த சமரசிங்க இது பற்றி தன்னுடைய கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மொத்த வியாபாரிகளோ சில்லறை வியாபாரிகளோ உப்பை அதிகரித்த விலைக்கு விற்றால் அவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து அவர் இப்பொழுது எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அதுபோல இலங்கையிலே இப்பொழுது கொழும்பு, குறிப்பாக கொழும்பு மற்றும் கப்பா பகுதியில் பரவி வருகின்ற டெங்கு மற்றும் சிக்கன் குனி ஆகியவற்றை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது பாடசாலை மற்றும் இதர சூழல்களில் நுளம்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பருவமழை காலமும் மீண்டும் ஆரம்பித்திருப்பதன் காரணமாக இந்த நுளம்பு பரவக்கூடிய நடவடிக்கைகளை தடுப்பதற்கான முன்னோட்ட நடவடிக்கைகளை அந்தந்த மாநகர சபைகள் மட்டுமல்லாமல் சுகாதார திணைக்களங்களும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்ற வலியுறுத்தல் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றது. உடனடி நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல இறக்குமதி செய்யப்பட்ட உப்புக்கு அதி உச்ச விலை கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைய நாளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை தந்துவிட்டு இன்றைய நாளின் செய்திகளை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக இப்பொழுது மன்னார் சதோச மனித புதைகுழி தொடர்பாகவும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த செம்மணி புதைகுழி விடயம் பரபரப்பாக முன்வந்த பிறகு இந்த விடயமும் கொண்டு வரப்படுகிறது. மன்னார் சதோச மனித புதைகுழி தொடர்பாக சில தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்பாக மன்றில் ஆஜரான சட்டத்தரணி VS Niranjan இன்றைய நாளில் தெரிவித்திருக்கிறார். இதன் போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மன்னார் வழக்கு இன்றைய நாளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது ஏற்கனவே அழைக்கப்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகி இருந்தார்கள். மன்னார் நீதிமன்ற நீதிவான் மற்றும் அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் இந்த சதோச மனித புதைகுழி தொடர்பாக விடயத்தை நாம் காலையில் நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். இதன் போது இந்த புதைகுழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நிரம்பியுள்ள நீரை அகற்றுவதற்கு நகரசபை இணங்கிக் கொள்ளாவிட்டால் அந்த குறித்த நீரை அகற்றுவது என்பது குறித்தும் இப்பொழுது தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போது எடுக்கப்பட்ட மண் சதோச நிறுவனத்திடம் காணப்படுகிறது. அது எங்கே இருக்கிறது போன்ற விடயங்களை போலீசார் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது தீர்மானிக்கப்பட்டது. வருகின்ற 12ஆம் தேதி மேலதிக நடவடிக்கைகளுக்காக இது அழைக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயங்கள் சும்மா சாதாரணமாக கடந்து செல்லப்பட முடியாத விடயங்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற அநீதிகளுக்கான நீதிகளை பெற்றுக் கொடுப்பதோடு இந்த அக்கிரமங்களுக்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற அவர்கள் மேலான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான சான்றுகள். அண்மை காலமாக கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று மிக பெரும் மனித புதைகுழிகளாக ஒன்று சதோச, அதுபோல முல்லைத்தீவிலே அமைந்திருக்கின்ற மனித புதைகுழி, இப்பொழுது மூன்றாவதாக இந்த செம்மணி பிரதேசத்தில் சித்துப்பாத்தி மயானத்தில் அமைந்துள்ள அந்த புதைகுழி ஆகியன கிளம்பி இருக்கின்றன. இவை பற்றி தொடர்ந்து வரும் நாட்களில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களை அவதானித்திருப்போம். எந்த நாளின் செய்திகளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.